கரூர்ல ஒரு 41 பேர் வந்து அந்த கூட்ட நெரிசல்ல உயிரிழந்திருக்கிறாங்க. இன்னும் நீங்க ஒரு முகநூல்ல ஒரு பதிவு போடுறீங்க, இந்த வஞ்சகத்தை விஜய் எதிர்பார்த்திருக்க மாட்டார், சுயநலவாதிகள் இதை செய்துட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா என் பதவி ஒரே அடியா போயிடியா.
ஒரு பக்கம் பார்த்தா தவெக தரப்புல குற்றம் சாட்டுறாங்க இல்லையா, திமுக இதை ஏதோ சதி செய்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அது கூட இது ஒத்து போற மாதிரி இருக்கு. விஜய்க்கு ஆதரவாக அந்த பதிவு இருக்குதோ அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அந்த பதிவு விஜய்க்கு ஆதரவாக தான் சார் இருக்கு. அன்டவுட்டட்லி விஜய்க்கு ஆதரவாக தான் இருக்கு. என்னாலதான் இப்படி நடந்ததுன்னு விஜயை நம்ப வைக்கிறோம், இல்லை அவரே நம்புறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ விஜய்க்கு ஏற்பட்டதும் ஒரு ட்ராமா தான். 3 ட்ராமா விக்டிம்ஸ் நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிறாங்க.
ஓ, நீ தான் அந்த வாத்தியானா? முதல்ல உன்னை வச்சு விசாரிக்கணும். என்ன பண்ண? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்தது இல்லையா? கேட்க முடியல, சொல்லியா?
சார் என்ன சார்
இதெல்லாம் இங்க பேசக்கூடாது, ஸ்டேஷன்ல வச்சு பேசணும். யோ, முதல்ல இந்த ஆளை வண்டியில ஏத்துங்க.
எங்களை
இல்ல, விஜயால அது நடக்கலன்னு சொல்றீங்களா?
விஜயால அது நடக்கல.
அவரால தான் நடந்தது.
விஜய் போய் எல்லாரும் தள்ளி விட்டு வாங்க உங்க மேல ஏறி நின்று
அப்படியே போட்டுருவேன். கேள்வி ஆடாது, மூஞ்சு முகரக்கட்டையும் பாரு, உடலை உருவி போடுவேன்.
ஆனா அது விஜய் என்ன சொல்றாரு, போலீசார் வந்து எங்களை தடுக்கிறாங்க.
ஆனா எனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரோட வேலை? அங்க வந்து நீங்க சாக்கடை எல்லாம் மூடி வச்சிருக்கிறீங்களா? எல்லாமே செக்யூரா இருக்குதா? இத்தனை பேர் வந்தா என்ன நடக்கும்? அந்த அசம்பாவிதத்தை ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நான் முடிச்சுக்கிறேன்.
மதியானம் 12 மணிக்கு வரேன்னு சொன்ன விஜய்,
மண்டைய வச்சு அண்டா குடு.
மதியானம் 12 மணிக்கு வரேன்னு சொன்ன விஜய்
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நான் முடிச்சுக்கிறேன். அங்க அசம்பாவிதம் நடக்காமல் தடுக்கிறதுக்கு தான் ஏற்கனவே சம்பளம் கொடுத்து மந்திரி, மினிஸ்ட்ரி, கவர்மெண்ட்னு ஒன்று வச்சிருக்கோம். கவர்மெண்ட் வந்து அவங்க காசுல வேலை செய்யல, எங்க காசுல வேலை செய்யறாங்க.
500 போலீசார் இருந்திருக்காங்களே.
அவ்வளோ கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் காசு கொடுத்து, வேலையை கொடுத்து, பதவியை கொடுத்து, அதிகாரத்தை கொடுத்து உட்கார வச்சிருக்கிறோம். ஒரு ப்ரோக்ராமை நடத்த முடியலையா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாதா கவர்மெண்ட்?
12
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
பார்த்து சார், இதுல 3 டிஃப்ரெண்ட் ட்ராமா விக்டிம்ஸ் இருக்கிறாங்க.
மணிக்கு வரேன்னு சொன்ன விஜய் ஏன் வரல?
அந்த 3 பேருக்கும் நிவாரணங்கள் வழங்கணும். அதுல ஒருத்தர் யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா பப்ளிக்கு பழிச்சு வந்தவங்க விஜய். அப்போ பப்ளிக்கு நான் சப்போர்ட் பண்ணும்போது நீங்க கேள்வி கேட்கல. இவங்களுக்கு நம்ம நிவாரணம் வழங்கணும், இவங்களுக்கு இப்படிலாம் பண்ணணும்னு சொல்லும்போது நீங்க விஜய்க்கு சப்போர்ட் பண்ணும்போது நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க?
அசிங்கமா கேட்போம் சார், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன். இல்லை இல்லை, விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூலு தானே சார்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க. ரைட் ரைட்டு, ஒன்றும் இல்லை, சும்மா விளையாட்டு பேசலாம் பாப்பா.
அசிங்கமா கேட்போம். ஓ ஓகே ஓகே.
அப்போ கவர்மெண்ட் பண்ணுதான்னு பார்ப்போம். கவர்மெண்ட் பண்ணலன்னா நெக்ஸ்ட் நாங்கள் தான் பண்ணணும்.
இப்ப கவர்மெண்ட் பண்ணலங்கிறீங்களா?
தெரியல, we have to find out. முதல்ல போய் கறந்து அதுல இருக்கிற அனுதாபத்தை உறுத்திட்டாங்க அவங்க. ஃபர்ஸ்ட் அதான் செய்தாங்க.
இதுல இன்னொரு அமைச்சர் வந்து தேம்பி தேம்பி அழுகுறாரு. அவருக்கு ஆஸ்கர் விருது வந்து சீக்கிரமா வழங்கணும்னு நான் ஆஸ்கர் நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன்.
ஆஸ்கார் அவார்டு குடுறா, ஆஸ்கார் அவார்டு குடுறா, ஜம்ப் டேய் ஜம்ப், ஆஸ்கார் அவார்டு குடுறா.
அது செய்யக்கூடாது, அது அசிங்கமானது.
செய்யக்கூடாதுன்றீங்களா?
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
ரொம்ப பார்க்கவே
இல்ல 40 பேர் செத்து போனா போட்டோம்னு நினைக்கிறீங்களா?
ஏண்டா டேய், நீ என்ன கிறுக்குனா இல்ல கிறுக்கு பிறந்த கிறுக்கு பிள்ளை?
40 பேர் செத்து போனா கவர்மெண்ட் என்ன பண்ணணும்? மற்ற டைம்ல என்ன பண்ணீங்களோ, உங்க அஃபிஷியல் புரோட்டோகால் என்னவோ அதானே செய்யணும். குடுகுடுன்னு ஓடி போய் பாருங்க, நாங்க அனுதாபத்தை தேடிக்கிறோம், அனுதாபம்லாம் எங்களுக்கே கொடுத்துருங்க எங்களுக்கே கொடுத்துருங்கன்னா இது என்ன அல்பமான பிஹேவியர்?
இல்ல
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இறந்து போன இடத்துல நீங்க போய் டிராமா பண்றீங்களே, பார்க்க அசிங்கமா இல்லை உங்களுக்கு?
விஜய் நம்பி
நாங்கன்னா அவ்வளோ பேக்கா? தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோ பேக்கா? எங்களுக்கு தெரியாதா நீங்க ஃபேக் பண்றீங்கன்னு?
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
இவ்வளோ
விஜய் மாதிரி வீட்லயே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஓடி போகணும்னு நினைக்கிறீங்களா?
விஜய் வீட்டுல இருக்க சொன்னது யாரு?
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அவருக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி வேணாமான்னு கேக்குறேன்.
அவர் பொறுப்புணர்ச்சி இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லையே, வரலையே அவரு.
எதை வச்சு கண்டுபிடிக்கிறீங்க நீங்க அதை?
அப்ப தெரியாத விஷயங்கள்ல நீங்க வந்து கருத்து சொல்றீங்களா?
எது எனக்கு தெரியாத விஷயம்?
சொல்லியிருக்கீங்கல்ல.
எனக்கு தெரியாத விஷயம் எது?
விஜய் என்ன நினைக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
அப்ப தெரியாதுன்னு நம்ம சொல்லணும்.
ஆமா, தெரியாதுதான் சொல்றேன்.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
விஜய் விக்டிமா இருப்பாரு, விஜய் ஃபீல் பண்ணுவாரு.
விஜய் விக்டிமா தான் இருக்கிறாரு. விஜய் இப்ப விக்டிமைஸ் செய்யப்படுகிறாருன்னு சொல்றதுக்கு நான் விஜயோட ஃப்ரெண்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மிஸ் பொது ஜனமா, தொடர்ந்து மக்களை சந்திக்கிற நபரா, இந்த மாதிரி இந்த துறை வல்லுநரா அதை பத்தி சொல்றதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்குது.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
எப்போ எதை
இப்ப இல்ல இப்ப எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் சொன்ன அட்வைஸ் கேட்கல விஜய்ன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி எங்கேயே நிறுத்துங்க, நீங்க உள்ள போன
நீங்க யார் சார்பில் இந்த கேள்வி எல்லாம் கேட்குறீங்கன்னா, அரசாங்கத்தின் சார்பில் இந்த கேள்வி எல்லாம் கேட்குறீங்க. நான் யார் சார்பில் பதில் சொல்றேன்?
உண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல டாக்டர்,
உண்மை தானா வெளியே வரும் சார். உண்மை என்பது ஒன்று இல்லை, உண்மை என்பது பலது. அது கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரும்.
உண்மை ஒன்றா தானே இருக்க முடியும்.
உண்மை பலதா இருக்க முடியும்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
தலைமை பண்புன்னு ஒண்ணு சொன்னீங்கல்ல, எது தலைமை பண்பு?
அங்க கான்ஸ்பீக்கர்ஸ் அனுதாபம் அங்க இருக்குது சார். நீங்க அள்ளி எடுத்து போடுங்க, எல்லா அனுதாபம் எங்களுக்கே கொடுத்துருங்க, நாங்க தான் நல்லவங்க, பாத்தீங்களா, நாங்க ஓடோடி வந்தோம், கடகடான்னு செய்துட்டோம், உடனே விசாரணை முடிச்சிட்டோம், உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்க எதுக்கு குச்சி குச்சி இப்படி வரீங்க? முந்திரிக்கொட்டத்தனமா
வரக்கூடாதுன்றீங்களான்ற நான். வேற யாருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு?
நார்மல் ஸ்பீடுன்னு முடிச்சிடுறேன் சார்,
வேற யாருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு?
ஏன்டா கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற?
முடிச்சிடுறேன். மற்ற விஷயங்களை நீங்க என்ன ஸ்பீடுல செய்வீங்க, இந்த விஷயம் என்ன ஸ்பீட்ல செய்வீங்கன்னு பொதுமக்களுக்கு தெரியாதா சார்?
ஸ்பீடா செய்ய வேண்டாங்க, பொறுமையா வாங்கன்னு சொல்றீங்களா?
இயல்பாவே இருங்க, ஏன் மிகையா நடந்துக்கிறீங்க?
இயல்பா தானே இருந்தாங்க.
எதை எஸ்டாப்ளிஷ் பண்ண நீங்க யாருக்காக பேசுறீங்க இப்போ?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
அந்த மக்கள் கூட யார் நின்னது சொல்லுங்க.
அந்த மக்கள் கூட நிக்கிறதுக்கு தான் நாங்க சம்பளம் கொடுக்குறோம்.
சரி, அதை செய்தா நீங்க டிராமான்னு சொல்லுவீங்களா?
அதை செய்யறதுக்காக நாங்க ஒன்றும் இல்ல, கரெக்டா செய்யுங்க, டிராமாட்டிக்கா செய்யாது.
கூச்சமே இல்ல.
எதுவுமே தெரியாத ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும்ல.
எப்ப தெரிஞ்சுப்பாங்க?
எப்ப 40 பேர் போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்குவாங்களா?
40 பேர் போனது அவர் தலையில கட்டாதீங்க சார். 40 பேர் தற்செயலா அந்த இடத்துல நடந்த
தற்செயலா கிடையாது.
பேசாம இரு, ஏன் ஓவரா சத்தம் போடுற? காலைல மாத்திரை சாப்பிட்டியா? அமாவாசை நெருங்கினாலே உன்னை அடக்க முடியாது.
யார் திட்டமிட்டது இதை?
12 மணிக்கு வர வேண்டிய விஜய் ஏன் லேட்டா வந்தாரு?
இதை யார்? சோ நீங்க வந்து இப்போ கேம் என்ன கேம் விளையாடுறீங்கன்னா பிளேம் கேம் விளையாடு. இந்த கேமுக்கு பேரு பிளேம் கேம்.
இல்ல இல்ல,
விஜய் வந்து பொறுப்பற்றவர், அவருக்கு மக்கள் மேல அக்கறை இல்லை, அவரோட ஆட்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாதவங்க, அவங்க மேலே தப்பு, யார் விக்டிமோ அவங்களே குற்றவாளிகள்னு சொல்லி நீங்க எதை நிரூபிக்க பாக்குறீங்க?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அதான் என்னன்னா, இப்ப udhayanidhi மேல ஒரு விமர்சனம் வச்சீங்க, அவர் லகான் கோழி அப்படின்னு. ஆனா ராகுல் காந்தி நீங்க ஆதரிச்சீங்க, அவரு லகான் கோழியா உங்களுக்கு தெரியல.
udhayanidhi க்கு இருக்கிற அந்த வாய்ப்புகளை மைனஸ் பண்ணிட்டு மிச்சம் என்ன இருக்கோ அதான் udhayanidhi யோட டோட்டல் வேல்யூ.
ஆமா.
விஜய்க்கு என்ன வாய்ப்பு வெளியில இருந்து வந்ததோ, செகண்ட் ஹேண்ட் வாய்ப்புகளை வைத்து அவர் என்ன ஜெயிச்சாரோ அதெல்லாம் மைனஸ் பண்ணிட்டு எவ்வளவு இருக்கோ அதான் அவர் டோட்டல் வேல்யூ.
ஆமா.
அந்த டோட்டல் வேல்யூ வச்சு நான் சொல்றேன், more than Udhayanidhi Vijay is.
இப்போ udhayanidhi நிரூபிக்கல.
udhayanidhi நிரூபிக்கலையே.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
udhayanidhi உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
udhayanidhi துணை முதலமைச்சரா இருக்கிறாரு. அவர்
துணை முதலமைச்சர் எந்த தகுதியில வந்தார் சார்?
இல்ல, இப்ப கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழாவை கூட ஷோ பண்றாங்க, ஷோகேஸ் காட்டுறாங்க.
ஆமா, ஷோ தான் பண்ணாங்க. ஷோன்னு சொன்னா உங்களுக்கே சார் வலிக்குது?
வலிக்குது, அழுதுருவேன்.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு பாரதியார் எந்த வருஷம் சொன்னாரு? பாரதியார் செத்து போய் 100 வருஷம் ஆயிடுச்சு. 100 வருஷத்துக்கு முன்னாடியே கல்வியில் சிறந்த தமிழ்நாடா நம்ம எப்படி இருந்தோம்? சோ கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தொன்று தொட்டு இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தான். கடந்த 4 ஆண்டுகளா என்ன நடந்தது மட்டும் சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னா 4 ஆண்டு நடந்தது தானே நீங்க சொல்லணும்.
4 ஆண்டு நடந்ததுதான் சொன்னாங்க.
4 ஆண்டுல சிவகார்த்திகேயன் டிகிரி வாங்கினாரா?
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
சிவகார்த்திகேயனுக்கே தெரியல எதுக்கு சிவகார்த்திகேயன், அதுவும் லேட்டா வந்து சேர்றாரு அவரு.
எதுவுமே செய்யக்கூடாதுன்றீங்களா?
அப்ப நீங்க எலெக்ஷனுக்காக இதெல்லாம் பண்றீங்கன்னா உங்க காசை பண்ணிக்கோங்க, எதுக்கு எங்க காசுல வேஸ்ட் பண்ணி? ஏற்கனவே காசு இல்லை கடன் வாங்கிட்டு இருக்கோம்னு சொல்றீங்க, எதுக்கு எங்க காசை வேஸ்ட் பண்ணி மேல மேல டிராமா போட்டு காட்டுறீங்கன்னு நாங்க கேட்க கூடாதா சார்? நாங்க தானே சார் ஓனர்.
இல்ல, டிராமான்னு எப்படி சொல்றீங்கன்றதான் எனக்கு கேள்வி.
எங்களை கேட்காம எங்க காசை தண்டத்துக்கு செலவு பண்ணா அது விரயமா இல்லையா?
அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க. ஓட்டு வாங்கணுமா, சட்டசபைக்கு போகணுமா, சட்டையை கிழிச்சுமா, பேட்டா வாங்கணுமா, பெட்ஷீட் வாங்கணுமா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.